ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் ஷூட்டிங் வந்து போகுதா, விஜய் இருக்காரா அப்படின்ற ஒரு சில கேள்விகள், அதுக்கான பதிலாக இந்த பிக் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஷூட்டிங் வந்து நேற்றுக்கு இன்றைக்கி கண்டினியூஸாக போயிட்டு தான் இருக்குது. முந்தா நேற்று தான் வந்து ஷூட்டிங் இல்லை. ஆக்சுவலாக எல்லா சீரியலோட ஷூட்டிங்குமே நேற்று கேன்சல் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க, என்னன்னு தெரியல. நேற்றுக்கு மறுபடியும் வந்து ஷூட்டிங் ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நேற்றுக்கு இன்றைக்கி ஷூட்டிங் போயிட்டு தான் இருக்குது. விஜய் வந்து ஆட்டோ விஜய் சாந்தி பண்ணிகிட்டு இருக்கார் இல்லையா, அங்கே ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் ஆயிருந்துச்சு. மறுபடியும் அகைன் அங்கே ஷூட்டிங் போயிட்டாரோ அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லாருக்குமே இருந்துகிட்டு இருந்துச்சு. ஏன்னா அங்கே பிக்ஸ் எல்லாம் ஷேர் ஆகுது, இங்கே ஒரு அப்டேட் கூட வரலையே அப்படின்ட்டு ரசிகர்களுக்கு ஷூட்டிங் நடக்குதா அப்படிங்கிற ஒரு டவுட்டே வந்து இருந்துட்டு தான் இருந்துச்சு. விஜய் வந்து சித்தப்பா கூட சேர்ந்து எடுத்துக்கிட்ட இந்த ஒரு புகைப்படம் வந்து அந்த கேள்விகளுக்கு எல்லாமே ஒரு பதில் வந்து கொடுத்தாச்சு. இன்றைக்கி ஷூட்டிங் லொக்கேஷனில் எடுத்த பிக் அப்படின்ட்டே வந்து அவர் போஸ்ட் பண்ணிட்டாரு. விஜயோட வீட்டில் தான் வந்து இன்றைக்கி ஷூட்டிங் வந்து போயிட்டுருக்கு. விஜய் சித்தப்பா ரெண்டு பேரும் காம்போவில் இன்றைக்கி ஷூட்டிங் இருக்குது போல இருக்குது. ரெண்டு பேரும் காம்போ மட்டும் இருக்காது, காவேரி இருப்பாங்க கண்டிப்பாக. அதே மாதிரி தாத்தா பாட்டி எல்லாருமே இருப்பாங்க, சித்தி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்காக மூவ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். கொடைக்கானல் விட்டு வந்ததுக்கப்புறமா ஷூட்டிங் நடக்கலையோ, கொடைக்கானல் ஷூட்டோட முடிச்சிட்டாங்களோ அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்கும் ஒரு பெரு பெரிய ஒரு தெளிவான ஒரு பதிலாக இந்த ஒரு புகைப்படம் அமைஞ்சிருச்சு. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது விஜயை ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்க்கவே.